Doctor Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சென்னையில் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் பணிபுரியும் அலுவலர்களை கணினி குலுக்கல் முறையில் தேர்வு செய்யும் பணி தொடங்கியது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷிடம் கேட்கலாம். ரமேஷ், முழு விவரங்கள் ரமேஷ்.
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை Chennai மாநகராட்சி தயாராகிவிட்டது. வாக்கு எண்ணிக்கை மையங்கள்ல பணிபுரியக்கூடிய அலுவலர்களை கணினி குலுக்கல் முறையில் தேர்வு செய்யும் பணி என்பது இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. Chennai மாநகராட்சி ஆணையரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான ராதாகிருஷ்ணன் ஐ ஏ எஸ் தலைமையில் அந்த அலுவலர்களை தேர்வு செய்யும் பணி என்பது நடைபெற்று வருகிறது. ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. Chennai யை பொறுத்த வரைக்கும் வட Chennai, மத்திய Chennai, தென் Chennai என மூன்று மக்களவை தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெற இருக்கிறது. இதுல வட Chennai யில் பதிவான வாக்குகள் ராணிமேரி கல்லூரியிலும், மத்திய Chennai யில் பதிவான வாக்குகள் லயோலா கல்லூரியிலும், அதே போல தென் Chennai யில் பதிவான வாக்குகள் அண்ணா பல்கலைக்கழகத்திலும் நடைபெற இருக்கிறது. இந்த வாக்கு எண்ணிக்கை மையங்கள்ல மொத்தம் நுண் பார்வையாளர்கள், மேற்பார்வையாளர்கள், உதவியாளர்கள், அலுவலக உதவியாளர்கள் என ஒரு ஆயிரத்தி நானூத்தி முன்னூத்தி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்று பேர் பணியில் இருப்பார்கள். அந்த நானூத்தி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்று பேரை கணினி குலுக்கல் முறையில் தேர்வு செய்யும் பணி என்பதுதான் இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் முடிந்ததற்கு பிறகு ஜூன் நான்காம் தேதி தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வாக்கு எண்ணிக்கை மையங்களுக்கு ஒவ்வொரு அலுவலர்களும் செல்வார்கள். Chennai யை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாக்கு எண்ணிக்கை மையங்களிலையும் ஒரு பதினான்கு மேஜைகள் வரை போடப்பட்டிருக்கும். அதற்கான பணிகள் ஒரு பக்கம் நடைபெற்று வரும் நிலையில் வாக்கு எண்ணிக்கை மையங்கள்ல பணிபுரியக்கூடிய அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களை தேர்வு செய்யக்கூடிய பணி என்பது இன்றைய தினம் Chennai மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் தொடங்கியிருக்கிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
Doctor Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.